Welcome everyone. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது வந்து எதுகை, மோனை, இயைபு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்தல்.
செய்யுளானது வந்து பார்த்திங்கன்னா எதுகை, மோனை, இயைபு ஆகிய மூன்று அமைப்புகளை கொண்டு தான் அமைந்திருக்கும். இப்போ நாம் ஒரு செய்யுளில் ஒரு அடி அல்லது வரியை எப்படி பார்க்கணும் அப்படின்னா சீர் அல்லது அடி அப்படின்னு பிரித்து பார்க்கணும். அப்போது செய்யுளில் ஒரு அடி வரிதோறும் ஒன்றி வந்தால் அது வந்து சீரெதுகை, சீர்மோனை, சீர் இயைபு. அதே போல் அடிதோறும் ஒன்றி வந்தால் அது வந்து அடியெதுகை, அடிமோனை, அடி இயைபு. இப்படி தான் பிரித்து பார்க்கணும். இப்போ நம்ம வந்து எதுகைனா என்ன, அதனுடைய வகைகள், அப்புறம் மோனை என்னென்ன, அதனுடைய வகைகள், இயைபுனா என்ன, அதனுடைய வகைகள் பார்க்கலாம். எதுகை அப்படிங்கிறது ஒரு பாடல் அல்லது செய்யுளின் சீர்களிலோ அல்லது அடிகளிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. சரிங்களா? நம்ம எக்ஸாம்பிளோட பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். முதல்ல எதுகை மோனை அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால தான் வந்து நான் வந்து எதுகை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். சரி, இரண்டாம் எழுத்து. ஏன்னா மோனை வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது, அதனால் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க. போல் சீர் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரியும். யாப்பிலக்கணத்தில் வரக்கூடிய உறுப்புகளில் ஒன்று தான். எழுத்து, அசை, சீர், தொடை மற்றும் அடி இதெல்லாம் வந்து உறுப்புகள். சீர் பிரிக்க தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து சீர்னா என்ன, அதனுடைய வாய்ப்பாடு பற்றி படிச்சுக்கோங்க. வந்து அடியெதுகை, சீரெதுகை என்று இரண்டு வகைப்படும். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா முதலடி, இரண்டாம் அடி அப்படிங்கிறது அந்த லைனை சொல்கிறது. முதலடியில் இரண்டாம் எழுத்து எங்கே வந்து பார்த்திங்கன்னா அகர ஆ கடுத்து இரண்டாவது எழுத்து கா. அது மாதிரி இரண்டாவது அடியில் பாருங்கள், பகவான் என தொடங்குறதுல அதில் பாக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கா ஒன்றி வருகிறது. ஸோ அடிதோறும் இரண்டாவது எழுத்து இங்கே ஒன்றி வந்திருக்கிறார். இது வந்து அடி எதுகை. நெக்ஸ்ட்டு சீரெதுகை. சீர்தோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து சீரெதுகை. சீரெதுகை மொத்தம் வந்து 7 வகைப்படும். இணையெதுகை, பொலிப்பெதுகை, ஒருவு எதுகை, கூழை எதுகை, கீழ்கதுவாய் எதுகை, மேற்கதுவாய் எதுகை, முற்று எதுகை என 7 வகை. ஃபர்ஸ்ட் ஒன் இணை எதுகை. இணை எதுகை அப்படின்னா ஒரு அடியில் முதல் இரு சீர்களிலும் ஒன்றி வரும் எதுகையை தான் இணை எதுகைன்னு சொல்லுவாங்க. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பர செய்யாமை செய்யாமை நன்று. ஓரடியில் அப்படிங்கிறது முதலடியில், முதலடியில் முதல் சீரும் ரெண்டாவது சீரும் ஒரே மாதிரி வரணும். இங்கே பொய்யாமை அப்படிங்கிறது ஒரு சீர், அடுத்து வரக்கூடிய பொய்யாமை அப்படிங்கிறது இரண்டாவது சீர். அப்போது இந்த சீர்களில் இரண்டாவது எழுத்தை பாருங்கள், ஒரே மாதிரி வந்திருக்கு. அது வந்து எதுகை, வந்து இணை எதுகை. அடுத்து பொழிப்பு எதுகை. பொழிப்பு எதுகை அப்படின்னா ஒரு அடியில் வரக்கூடிய சீர்களில் முதல் சீரும் மூன்றாவது சீரிலும் எதுகை வருவது. எதுகையினால இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றிலன் தோன்றாமை நன்று. இப்போ இங்கே முதலடியில் படுங்க, தோன்றின் புகழோடுன்னு வந்திருக்கு, இரண்டாவது சீர் ஒத்து வரல. அப்போ மூன்றாவது தோன்றுக அப்படிங்கிற சீரில் இரண்டாம் எழுத்து பாருங்கள், இன் என்ற எதுகை வந்து வந்திருக்கு. ஸோ தோன்றின் அப்படிங்கிறதுல தோ பக்கத்தில் வரக்கூடிய இன்னும் தோன்றுக என்ற மூன்றாவது சீரிலுள்ள இன்னும் எதுகை. நெக்ஸ்ட்டு ஒருவு எதுகை. ரொம்ப சிம்பிள். ஒரு அடியில் முதல் சீரிலும் நான்காவது சீரிலும் இரண்டாவது எழுத்தான எதுகை ஒன்றி வந்தால் ஒருவு எதுகை.
துணைநலம் ஆக்கம் தரூஉம் வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும்.
முதலடி பாருங்க, துணைநலம், இது ஒரு சீர். இதில் இரண்டாவது எழுத்து எதுகை வந்திருக்கு. அடுத்து நான்காவது சீர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வினைநலம், வினை வீக்கு அப்புறம் நை அப்படிங்கிற எதுகை வந்திருக்கு. துணைநலம், வினைநலம்.
நெக்ஸ்ட் வந்து கூழை எதுகை.
ஓரடியில் முதல் மூன்று சீர்களிலும் வரும் எதுகை தான் இந்த கூழை எதுகை. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றற்று பற்று விடற்கு. முதல் மூன்று சீர்களில் பாருங்க, இர் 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 என்ற எதுகை வந்து வந்திருக்கு. இதுதான் வந்து கூழை எதுகை. தேவை அப்படின்னா பற்றுக, பற்றற்றான், பற்றினை, இந்த மூன்று சீர்களில் தான் பா என்ற எழுத்தை எடுத்து இர் என்ற எதுகை மூன்று சீர்களிலும் வந்திருக்கு. நெக்ஸ்ட் மேற்கதுவாய் எதுகை. முதல் சீரில் இரண்டாம் எழுத்து, இரண்டாம் சீரில் இரண்டாம் எழுத்து, நான்காம் சீரில் இரண்டாம் எழுத்து. 1 2 4 நம்பர் கூட கொடுத்துருக்கேன், உங்களுக்கு கிளியராக புரியும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதில் பாருங்கள், முதல் சீரான ஒழுக்கம், இரண்டாம் சீரான விழுப்பம், அதே மாதிரி மூன்றாவதுல தரலான்னு வந்திருக்கு, அது கிடையாது. அதுக்கு அடுத்து நான்காவது இதில் பாருங்கள், ஒழுக்கம். இந்த 1 2 நான்காவது சீர்களில் உள்ள இரண்டாவது எழுத்தான லூ என்ற எதுகை இங்கே வந்திருக்கு. லாஸ்ட்டு முற்று எதுகை. ஒரு அடியில் உள்ள நான்கு சீர்களிலுமே இரண்டாவது எழுத்தான எதுகை வருவது வந்து முற்றெதுகை. துப்பார்க்கு துப்பாய துப்பாகி துப்பார்க்கு துப்பாய தூவு மலை. பாருங்க, முதல் சீரான துப்பார்க்கு, அடுத்து இரண்டாவது சீரான துப்பாய, மூன்றாவது சீரான துப்பாகி, நான்காவது சீரான துப்பார்க்கு. இந்த நான்கிலும் தூக்கு அடுத்து இப் என்ற எதுகை வந்திருக்கு. இதுதான் வந்து முற்றெதுகை. நெக்ஸ்ட் வந்து மோனை பார்க்கலாம். மோனைனாலே முதல் எழுத்து ஒன்றி வருவது, எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. மோனையும் இரண்டு வகைப்படும், அடிமோனை மற்றும் சீர்மோனை என்று. அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து அடிமோனை.
நாணகத் தில்லார் இயக்கம் மறப்பாவை நாணல் உயிர்மருட்டி யற்று.
இதில் முதலடியும் இரண்டாம் அடியும் பாருங்க. முதலடியில் முதல் எழுத்து என்ன தொடங்கியிருக்கு? நா. கீழே ரெண்டாவது அடி வந்துருங்க, நா. ஸோ இவ்வாறு அடிகளில் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து அடிமோனை. நெக்ஸ்ட் வந்து சீர்மோனை. சீர்மோனைனா ஒரே சீர்களில் வரும் முதல் எழுத்து, அந்த முதல் எழுத்து ஒன்றி வருவது சீர்மோனை. அதாவது ஒரே அந்த சேம் லைனில். துப்பார்க்கு துப்பாய துப்பாகி துப்பார்க்கு துப்பாய தூவு மலை. குறள் பாருங்க, முதல் சீரான துப்பார்க்கு, இரண்டாவது சீரான துப்பாய, மூன்றாவது சீரான துப்பாகி, நான்காவது சீரான துப்பார்க்கு.
இந்த சீர்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து து வந்து ஒன்றி வந்திருக்கு. சீர்மோனை வந்து 7 வகைப்படும். இணைமோனை, பொழிப்பு மோனை, ஒருவு மோனை, கீழ்கதுவாய் மோனை, மேற்கதுவாய் மோனை, அப்புறம் முற்று மோனை. மொத்தம் 7 வகை. இணைமோனை அப்படிங்கிறது ஒரு அடியில் 2 சீர்களில் வரக்கூடிய முதல் எழுத்து, அதாவது மோனை எழுத்து வந்தால் அது வந்து இணைமோனை. கடிந்த கடிந்தோரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பிழை தரும். முதல் சீரான கடிந்த, இரண்டாவது சீரான கடிந்தோரார், ரெண்டு சீர்களிலும் வரக்கூடிய முதல் எழுத்து கா ஒன்றி வருவதால் இது இணைமோனை. நெக்ஸ்ட்டு பொழிப்பு மோனை. ஒரு அடியில் முதல் சீரில் வரக்கூடிய முதல் எழுத்தும் மூன்றாவது சீரில் வரக்கூடிய முதல் எழுத்தும் மோனையாக இருந்தால், அதாவது ஒன்றி வந்தால் அது வந்து பொழிப்பு மோனை. அரிக்குரல் கிண்கிணி அரற்றும் சீரடி. இந்த வரியில் அரிக்குரல் அரற்றும் இதனுடைய முதல் எழுத்து மோனையாக வந்திருக்கு. முதல் சீரின் முதல் எழுத்து, மூன்றாவது சீரின் முதல் எழுத்து ஆ. நெக்ஸ்ட்டு ஒருவு மோனை. ஓரடியில் முதல் சீரிலும் நான்காவது சீரிலும் மோனை எழுத்து வருவது ஒருவு மோனை, அதாவது முதல் எழுத்து ஒன்றி வருவது. ஒழுக்கம் விழுப்பந்தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இங்கே ஒழுக்கம் என்ற சீரில் முதல் எழுத்து ஓ, அதே மாதிரி நான்காவது சீர் ஒத்து வருகிறது. ஒழுக்கம் அங்கேயும் முதல் எழுத்து ஓ. ஆக முதல் சீரிலும் நான்காவது சீரிலும் முதல் எழுத்து ஒன்றி வருகிறது. நெக்ஸ்ட்டு கூழை மோனை. ஓர் அடியில் முதல் மூன்று சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்றி வருவது, அதாவது மோனை சொல் வருவது கூழை மோனை. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. குறளில் பாருங்கள், முதல் மூன்று சீர் என்னென்ன? என்பதத்தால் எய்தல் எளிதென்ப. மூன்று சீர்களின் முதல் எழுத்து ஏ ஒன்றி வந்திருக்கிறது, அதாவது மோனை சொல் வந்திருக்கிறது. நெக்ஸ்ட் மேற்கதுவாய் மோனை. ஒரு அடியில் வந்து முதல் சீர், மூன்றாம் சீர், நான்காம் சீரில் வரக்கூடிய முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து மேற்கதுவாய் மோனை. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணார் மாற்று. இங்கே முதல் சீரான வா நின்று வா, அதே மாதிரி மூன்றாவது சீரான வழங்கி வா, நான்காவது சீரான வருதலால் வா. இதில் முதல் சீரான வா நின்று, மூன்றாவது சீரில் வழங்கி, நான்காவது சீரான வருதலால், இந்த மூன்று சீர்களிலும் வந்து முதல் எழுத்து ஒன்றி வருகிறது. முதல் சீரில் வா என்று வந்திருக்கு. ஏன்னா மோனை வந்து இணை மோனையாகவும் வரும், ஏன்னா இணை எழுத்துக்களும் ஒன்றி வரும். ஸோ உயிரெழுத்து மெய்யெழுத்து, மெய்யெழுத்துக்களுக்குள் வர்க்க எழுத்தும் ஒன்றி வரும். நெக்ஸ்ட்டு கீழ்கதுவாய் மோனை. ஓரடியில் முதல் சீர், இரண்டாம் சீர், மூன்றாம் சீரில் மோனை வருவது.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
இங்கே முதல் சீரில் இருள் சேர், இரண்டாவது சீர் இணைவினையும், அதே மாதிரி நான்காவது சீரில் இறைவன், இந்த மூன்றிலும் ஈ என்ற முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து முற்றுமோனை. முதல் நான்கு சீர்களின் முதல் எழுத்து ஒன்றி வருவது, மோனையாக வருவது முற்றுமோனை.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
இங்கே முதல் நான்கு சீர்களும் பாருங்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின், இந்த நான்கு சீர்களிலும் கா என்ற முதல் எழுத்து ஒன்றி வருகிறது. நெக்ஸ்ட் வந்து இயைபு. ஒரு பாடல் அல்லது செய்யுளின் சீர்களிலோ அடிகளிலோ இறுதி எழுத்துக்கள் வந்து ஒன்றி வருவது வந்து இயைபு. ஒன்றி வரும் எழுத்து ஒன்றாக இருக்கலாம், இல்லை பல எழுத்துக்களாக இருக்கலாம்.
இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
முதல் சீரின் இறுதியில் பாருங்கள் போதினிலேன்னு வந்திருக்கு. அடுத்து வந்து அடி எழுத்தின் கடைசியில் பாருங்கள் காதினிலேன்னு வந்திருக்கு. இயைபு வந்து இந்த ரைமிங் வேர்ட்ஸ்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரே மாதிரியான ஒலியை வந்து தரக்கூடியது. அப்போ இந்த பாடல் வரிகளில் இறுதியில் தினிலே தினிலே என்ற எழுத்துக்கள் வந்து ஒன்றி வருகிறது. இப்போ இயைபின் வகைகள் பார்க்கலாம். இயைபும் இரண்டு வகைப்படும்: அடி இயைபு, சீர் இயைபு. அடி இயைபு. அடி இயைபுனா அடியின் இறுதியில் எழுத்து, சொல், அசை ஆகிய மூன்றும் ஒன்றி வருவது. அசை என்றால் ஒலிக்கும் அளவு. இன்னும் நீங்கள் கிளியராக படிக்கணும்னா யாப்பிலக்கணத்தில் அசைகள் பற்றி படிச்சுக்கோங்க. கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும் கொடிகள் வானம் படிதர மூடும். முதல் அடியின் இறுதியில் பாருங்கள். அதே மாதிரி இரண்டாவது அடியின் இறுதியில் பாருங்கள். கூடும் மூடும்ல டும் டும் என்ற எழுத்துக்கள் ஒத்து வருகின்றன. இதுதான் அடி இயைபு. நெக்ஸ்ட் சீர் இயைபு. சீர் இயைபுனா ஒவ்வொரு சீர்களின் இறுதி எழுத்துக்கள் ஒன்றி வருவது தான் சீர் இயைபு. சீர் இயைபு வந்து இணைப்பு இயைபு, பொழிப்பு இயைபு, ஒருவு இயைபு, கூழை இயைபு, கீழ்க்கதுவாய் இயைபு, மேற்கதுவாய் இயைபு, முற்று இயைபு என 7 வகை உண்டு. ஃபர்ஸ்ட் ஒன் இணை இயைபு. இணை இயைபு அப்படிங்கிறது ஒரு அடியில் இருக்கக்கூடிய முதல் மற்றும் இரண்டாம் சீர்களின் இறுதி எழுத்து ஒன்றி வருவது. எக்ஸாம்பிள், மொய்த்துடன் தவழும் முகிலே பொழிலே. சீர் இயைபோட வகைகள் பார்க்கும்போது நீங்கள் வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமாக பாருங்கள். அதாவது லாஸ்ட்டு சீர்லேருந்து ஃபஸ்ட்டு வர சீராக ஒவ்வொன்றா பாருங்கள். ஃபஸ்ட்டு சீர் அப்படிங்கிறது பொழிலே, இரண்டாவது சீர் முகிலே. இங்கே முதல் சீரான பொழிலேல லேவும் இரண்டாவது சீரான முகிலேல லேவும் ஒன்றி வருகிறது. அது இறுதி எழுத்து ஒன்றி வருகிறது. இதுதான் இணை இயைபு. பொழிப்பு இயைபு அப்படிங்கிறது ஒரு அடியின் ஒன்றாம் சீரின் இறுதி எழுத்து மூன்றாம் சீரின் இறுதி எழுத்து ஒன்றி வருவது.
மற்றதன் அயலே முத்துறல் மணலே. இதை எடுத்துக்காட்டு.
நான் ஆல்ரெடி சொன்னேன் லாஸ்ட்லேருந்து முதல் பக்கமாக பார்க்கணுன்னு. மணலே அதில் முதல் சீரில் லே அப்படிங்கிறதும், இங்கே முத்துலருக்கு அடுத்து அயலே அப்படிங்கிற மூணாவது சீரை பாருங்கள். இரண்டிலும் லே என்ற இறுதி எழுத்து ஒன்றி வருகிறது. ஸோ முதல் சீரின் இறுதி எழுத்து மூன்றாவது சீரின் இறுதி எழுத்து ஒன்றி வருகிறது. நெக்ஸ்ட் வந்து ஒருபு இயைபு. ஒருபு இயைபு அப்படிங்கிறது ஒரு அடியின் வந்து ஒன்றாம் மற்றும் நான்காம் சீர்களின் இறுதி எழுத்துக்கள் ஒன்றி வருவது.
எடுத்துக்காட்டு நிழலிலே இனியதன் அயலது கடலே. லாஸ்ட்லேருந்து பாருங்கள், கடலே அப்படிங்கிற முதல் சீரின் இறுதி எழுத்து. அதே மாதிரி நான்காவது சீரான நிழலில லேங்கிற இறுதி எழுத்து ஒன்றி வருகிறது.
நெக்ஸ்ட்டு கூழை இயைபு.
கூழை இயைபுனா ஒரு அடியின் ஒன்றாம், இரண்டாம், மூன்றாம் சீர்களின் இறுதி எழுத்துக்கள் ஒன்றி வருவது. எடுத்துக்காட்டு மாதர் நகிலே வல்லே இயலே. எடுத்துக்காட்டில் முதல் சீரான இயலேல லேங்கிற இறுதி எழுத்தும், இரண்டாவது சீரான வல்லேல லேங்கிற இறுதி எழுத்தும், மூன்றாவது சீரான நகிலேல லேங்கிற இறுதி எழுத்தும் ஒன்றி வந்திருக்கு.
கீழ்கதுவாய் இயைபு.
ஒரு அடியில் ஒன்றாம், இரண்டாம், நான்காம் சீர்களின் இறுதி எழுத்து ஒன்றி வருவது கீழ்கதுவாய் இயைபு. எடுத்துக்காட்டு பல்லே தவளம் பாலே சொல்லே. முதல் சீரான சொல்லேல லேங்கிற இறுதி எழுத்தும் பாலே அப்படிங்கிற இரண்டாவது சீரின் இறுதி எழுத்து லேவும் முதல் சீரான பல்லேல லேங்கிற எழுத்தும் மூன்று சீர்களிலும் ஒன்றி வருகிறது. நெக்ஸ்ட்டு மேற்கதுவாய் இயைபு. அடியின் ஒன்றாம், மூன்றாம், நான்காம் சீர்களின் இறுதி எழுத்துக்கள் ஒன்றி வருவது. எடுத்துக்காட்டு வில்லே நுதலே வேர்க்கண் கயலே. இந்த எடுத்துக்காட்டில் முதல் சீரான கயலில லேங்கிற இறுதி எழுத்தும், மூன்றாவது சீரான நுதலேல லேங்கிற இறுதி எழுத்தும், முதல் சீரான வில்லேல லேங்கிற இறுதி எழுத்தும் ஒன்றி வருகிறது.
நெக்ஸ்ட்டு முற்று இயைபு.
எடுத்துக்காட்டு புயலே குழலே மயிலே இயலே. எடுத்துக்காட்டில் நான்கு சீர்களின் இறுதியில் பாருங்க லேங்கிற எழுத்து ஒன்றி வருகிறது. ஸோ நான்கு சீர்களிலும் இறுதி எழுத்து வந்து ஒன்றி வருவதால் இது வந்து முற்று இயைபு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து எதுகை மோனை இயைபு வந்து கேட்பாங்க. ஸோ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுகைனா இரண்டாவது எழுத்து ஒன்றி வரும், மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வரும், இயைபுனா இறுதி எழுத்து ஒன்றி வருவது இயைபு. எதுகை மோனை இயைபின் வகைகள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. திருக்குறள் மற்றும் செய்யுள் பாடல் வரிகள் தான் கொடுப்பாங்க. இதற்கான மாதிரி வினா விடைகளை வந்து நான் இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் RT WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.